ஹாய் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ gobi manchurian. Gobi manchurian எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு காலிஃப்ளவர் ஒரு பூ நான் எடுத்திருக்கேன். இந்த பூவை எல்லாம் ஃபஸ்ட்டு இந்த பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக நம்ம ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்துக்குவோம். அப்புறம் சின்ன சின்ன பீசஸாக இதை கட் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணால் தான் இதை நம்ம ஃப்ரை பண்ணி மறுபடி தனியாக ஒரு லைட் கிரேவி செஞ்சு அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, இதே மாதிரி சின்ன சைஸாக இந்த சைஸ் தான் இது அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது நான் பக்கத்தில் சுடு தண்ணி கொஞ்சமாக லைட் ஹீட்டில் வச்சுருக்க சுடு தண்ணியை வச்சுருக்கேன். அதில் இப்போ போடுறோம் காலிஃப்ளவரை. லைட்டாக சூடான போதும். அந்த காலிஃப்ளவர் ரொம்ப வெந்துடக்கூடாது. அது வெந்துருச்சுன்னா மறுபடியும் நம்ம மிக்சிங் பண்ணும்போது அது உடையும். அதனால் லைட்டாக போட்டு உடனே அதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம அதை வடித்து எடுத்து மாற்றிக்கிடுவோம். எல்லாம் மாற்றியாச்சு. அப்புறமா இதை நம்ம ஆயில், அதாவது மசாலா போட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதுக்காக இப்போ மைதா மாவு ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கப் எடுத்துக்கிறேன். மைதா மாவும் கார்ன்ஃப்ளவரும் போட்டாச்சு. அப்புறமா இதில் பெப்பர், பிளாக் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். பிளாக் பெப்பர் பவுடர் சேர்த்தாச்சு. அப்புறம் இதில் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர், ஸ்ட்ரெயிட்டாக காஷ்மீரி சில்லி பவுடர் தான் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அப்புறம் சால்ட்டு சேர்த்துக்குவோம். சால்ட்டு சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா எல்லா இடத்துலையும் அந்த மிக்சிங் சேர்கிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வச்சுக்குவோம். ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது. ஆயிலை ஹீட் பண்ணியாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போடலாம். இந்த மாதிரி போட்டுக்குவோம். போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதை நம்ம காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான் சேமு. அதில் sixty five masala, egg, ginger garlic paste அப்படின்னு எல்லாம் சேர்ப்பாங்க. இதில் நம்ம அதெல்லாம் சேர்க்கலை. இது சைனீஸ் ஸ்டைலில் தான் பண்ணியிருக்கிறோம். சரியா, சாஸ்லாம் சேர்த்துருக்கேன். அதனால் இது சைனீஸ் ஸ்டைல் தான். இப்போ ஆயிலில் ஃப்ரை ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இது ஒன்றோட ஒன்று ஒட்டினாலும் ஒரு பிரித்து தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம்.
gobimanchurian இது சைனீஸில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்ல சைட் டிஷ்ஷும் கூட. இது வந்து ஸ்டார்டர்ஸாக வச்சு சாப்பிடுவாங்க. ரெஸ்டாரண்ட்லாம் மெயினாக இது ஸ்டார்டர்ஸாக ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுவாங்க. சூப்பு, அதுக்கப்புறம் இது இது அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான் இது. சைனீஸ் டிஷ்ஷுன்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் இந்தியன்ஸ் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இருக்கிறத ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிருக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச ஒரு ஆனியனை உள்ளே போட்டாச்சு. அப்படியே லைட்டாக அதை ஃப்ரை பண்ணிக்குவோம். இதில் நம்ம எல்லாமே கட் பண்ணி தான் சேர்க்க போகிறோம், எதுவுமே அரைச்சி சேர்க்க போகிறதில்ல. அப்புறமா சில்லியை சின்ன நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், க்ரீன் சில்லி, அதை ஆட் பண்ணிக்கிடுவோம். இதில் இந்த ஆனியனை பெருசாக கட் பண்ணியும் சேர்க்கலாம், சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கலாம். அப்புறம் மிளகாயை சேர்க்கணும்னு சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா சில்லி சாஸ் ஆட் பண்ணலாம். மஷ்ரூம் இது பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறமா கேப்சிகம் கூட நம்ம இதில் சேர்க்கலாம். என்கிட்ட இல்லை இன்றைக்கி கேப்சிகம், அதனால் நான் சேர்க்கலை. கேப்சிகம்லாம் பெருசாக கட் பண்ணி போட்டோம்னா அழகாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்குவோம். இதோட நம்ம இதை வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்தாச்சு, நல்லா வதங்கட்டும். அப்புறம் சோயா சாஸ் சேர்க்க போகிறேன். இதில் சோயா சாஸ் லைட்டாக விட்டுக்கிறோம். ஓகே, போதும். ஜோசா சோயா சாஸு மெயின் இந்த டிஷ்ஷுக்கு வந்து main soya sauce plus tomato sauce, இதுதான் மெயினே இந்த டிஷ்ஷுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. இது ரெண்டும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். அப்புறமா அந்த ஒரு பவுலில் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்து வச்சு கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சுக்குவோம். இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தான் சேர்க்க போகிறோம். தண்ணியாக கரைச்சி வச்சு இந்த மாதிரி ஆகணும். அப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம மிக்சிங்கை இதில் ஊற்ற போகிறோம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டே ஊற்றுவோம். இப்போ ஊற்றுவோம், கரெக்டாக இருக்கும். இப்போ கரைச்சி வச்சதை ஊற்றியாச்சு. பார்த்திங்களா, அந்த அளவுக்கு கிரேவி இப்படி இருக்கணும். கிரேவி இந்த மாதிரி இருக்கணும். இந்த மசாலா வந்து அந்த நம்ம கோபியோட ஒட்டினாலே போதும். இப்போ இந்த கோபி நம்ம பொரித்து வச்சதெல்லாம் போட்டுருவோம் உள்ள. இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி ட்ரை பண்ணி சின்ன குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸு ப்ளஸ்ஸு சைடிஷ்ஷு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் வீட்டில். சிம்பிளான டிஷ் தான். நீங்கள் சோயா சாஸ் சேர்க்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி தக்காளி அரைச்சி ஊற்றுங்க, டொமேட்டோ சாஸ் சேர்க்க வேண்டாம். இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.